நான் கூட ஒரு இருபது ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருக்கிறேன். இந்த அமைப்பினுடைய தொடர்பு எனக்கு கிடைக்க பெறுவதற்கு முன்னர் வரைக்கும் நானும் இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் துணை இராணுவ படை இல்லாட்டினா பர்டிகுலராக C R P F, C I S F, B S F, I T B P இப்படின்னு பிரித்து சொல்வதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் எனக்கே புரியல. எனக்கு புரியாது, ஏன் அப்படி சொல்லணும்? எல்லாமே பாதுகாப்பு பணியில் தானே ஈடுபடுறாங்க. பொது பெயரில் இராணுவ வீரர்கள்னு அழைப்பதில் என்ன சிக்கல், என்ன பிரச்சனை அப்படின்றது உண்மையிலே ஒரு பத்திரிகையாளனாக எனக்கு தெரியவே தெரியாது. நான் பொதுவாக வந்து இது மாதிரியான தாக்குதல் நடைபெறும் பொழுது இராணுவ வீரர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவதில் உள்ள பிரச்சனை பற்றி எனக்கு சுத்தமாக அறிவில்லை. இத்தனைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு நலனுக்காக ஒரு அமைப்பை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக அதில் தலைமை பொறுப்பேற்று வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர், பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய நலன் சார்ந்து அவர்களுடைய பிரச்சனை சார்ந்து இயங்கக்கூடிய நபர், பத்திரிகை துறையில் ஒரு இருபது ஆண்டுகளாக பணியாற்றக்கூடிய எனக்கே இதை பற்றியான ஒரு புரிதல் கிடையாது. பொதுமக்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நாங்கள் சொல்கிறத தான் கேட்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி பொதுமக்கள் இருக்கிறார்கள். இராணுவ வீரர்கள்னு நாங்கள் சொன்னால் அது இராணுவ வீரர்கள், crpf வீரர்கள்னு சொன்னால் அது crpf வீரர்கள். இப்படியாகத்தான் வந்து பொதுமக்கள் இதை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போது இந்த அமைப்பினுடைய தொடர்பு எனக்கு கிடைத்தப்பட்ட பிறகு பல்வேறு விஷயங்களில், உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நான் ஒரு ஊடகத்தில் இருக்கிற அடிப்படையில் ஏதாவது உள்நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ஒரு துணை இராணுவ படையினர் வந்து உயிரிழக்கக்கூடிய சூழல், அந்த மாதிரியான சமயங்களில் அவர்கள்கிட்ட அந்த தகவல் கேட்பதற்கு இல்லைன்னா அவர்களுடைய கருத்து கேட்பதற்காக இந்த அமைப்பினுடைய தொடர்பு எனக்கு கிடைக்கப்பட்டது. அந்த தொடர்பு கிடைக்கப்பட்ட பிறகு தான் வந்து இந்த வித்தியாசம் எனக்கு புரிய வந்தது. இந்த வித்தியாசத்தை அழுத்தமாக கூற வேண்டிய தேவை என்ன அப்படின்றது எனக்கு புரிய வந்தது.